மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்ட் திருமணமான அனைத்து ஆண்களுக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். 100% இயற்கை வயகரா, 100% ஹலாலான முறையிலும் தயாரிக்கப்படுகிறது. எவ்வித கலப்படமும் கிடையாது, பக்க விளைவும் கிடையாது. ஆர்டர் செய்தாலே போதும், உங்கள் இல்லம் தேடி வந்து சேரும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
யாருமே பார்க்கறதுக்கு தைரியம் இல்லாத ஒரு வீடியோ. அவ்வளோ கொடூரமா வச்சு வெட்டுறானுங்க. ஒரு இந்திக்கார பையன் தானே, இவனை யாரு கேட்டுற போறா அப்படின்னு சொல்லி அவ்வளோ வச்சு மனசாட்சி இல்லாம அந்த வெட்டு வெட்டுறானுங்க. இன்னைக்கு இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு பொதுமக்களும் சொல்றது என்ன தெரியுமா? இந்த மாதிரி இந்த நாய்களை நடுரோட்ல வச்சு வெட்டணும். அவனுங்களை கையை காலை வெட்டி விட்டுட்டு வாழ்நாள் முழுக்க அடுத்தவன் தயவை எதிர்பார்த்துக்கிட்டு தன்னோட தேவையை ஒரு பாத்ரூம் போயிட்டு கழுவ முடியாத அளவுக்கு இந்த நாய்களுக்கெல்லாம் நடுரோட்ல வச்சு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பொதுமக்களும் பார்த்து குமுறிட்டு இருக்காங்க. அவ்வளவு வைத்தறிச்சலா இருக்குது. அந்த வீடியோ பார்க்கும்போது நம்மளால 10 செகண்ட் மேல அந்த வீடியோ பார்க்க முடியலங்க. அவ்வளவு மனசாட்சி இல்லாம நாயை வெட்டுற மாதிரி போட்டு வெட்டிட்டு இருக்கிறானுங்க. சம்பவம் என்ன நடந்தது பார்த்தோம்னா, திருத்தணியில போகக்கூடிய ரயில், அதுல வந்து ஒரு 4 பசங்க, இன்னும் நாய்களுக்கு மீச முளைக்கல, ஒரு 15-17 வயசு தான் அந்த நாய்களுக்கு இருக்கும். மண்டையில இந்த பக்கம் ஒரு கலரு, அந்த பக்கம் ஒரு கலரு, நாய் நக்கி வச்ச மாதிரி அதுங்களோட மண்டை இருக்குது. இந்த நாய்களோட வேலை என்னன்னா, இதுங்க எப்பவுமே ரீல்ஸ் போடுறது வேலை. இந்த இன்ஸ்டாகிராம் இருக்கு பாருங்க, இன்னைக்கு காவல்துறை எந்த அளவுக்கு அலட்சியமா இருக்கிறாங்க, பசங்க தானே, சின்ன பசங்க விளையாட்டுக்கு வீடியோ போடுறாங்க அப்படிங்கிற இவ்வளவு ஒரு மோசமான ஒரு கட்டத்துல இன்னைக்கு தள்ளிட்டு போயிருக்குது. இன்ஸ்டாகிராம்ல இவங்க ரீல்ஸ் போடுறது, அந்த ரீல்ஸ் எல்லாமே இப்படி கையை வச்சு இப்படி சொல்லிட்டு இப்படி இப்படி சொல்லிட்டு விட்டுறது. அது கையை நான் இவ்வளவு நாள் நினைச்சிட்டு இருந்தேன், கையை சொல்லிட்டு ஒரு டான்ஸ் போல இருக்கு நான் நினைச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா இன்னைக்கு இந்த பசங்களோட வீடியோ போய் அவங்களோட ப்ரொஃபைல் உள்ள போய் தேடி பார்க்கும்போது தான் இப்படி சொல்றதுல ஒரு கத்தியை வச்சு சொல்றாராம். கத்தியை வச்சு சொல்றதா நிறைய பசங்க வீடியோ போடுறாங்க. ஆனா இந்த நாய்ங்க கையில கத்தியை வச்சுக்கிட்டே வீடியோ போடுறானுங்க. இவனுடைய அன்றாட வழக்கம் என்னன்னா, டெய்லி ஒரு கத்தியை வச்சுக்கிறாங்க கையில, ஒரு அருவா மாதிரி கையில வச்சுக்கிட்டு அதை சொல்லிட்டு சொல்லிட்டு நாங்கெல்லாம் கெத்து, நாங்கெல்லாம் கேஸ் வாங்கின்னு உள்ள போயிருவோம், சாமான எத்துன்னு நாங்க சுத்துவோம் அப்படின்னு சொல்லி இதுக்கு ஒரு கானா பாட்டு வேற, மயிறு மாதிரி இருக்கு அந்த கானா பாட்டு. அந்த பாட்டை போட்டுக்கிட்டு இவங்க டெய்லி ரீல்ஸ் போடுறது. இந்த நாய்ங்க ஒரு கட்டத்துல எந்த அளவுக்கு ரீல்ஸ் தான், நாங்க பப்ளிக்லேயே ரீல்ஸ் போடுறோம் அப்படிங்கிற அளவுல ஓடக்கூடிய ட்ரெயின்ல போய், திருத்தணி ட்ரெயினுங்கிறது ஒரு புறநகர் ட்ரெயின் தானே, அந்த அளவுக்கு கூட்டம் ஒன்றும் இருக்காது. அந்த ட்ரெயின்ல போயிட்டு ஏறிக்கிட்டு அங்க போய் ட்ரெயின்ல அந்த கத்தியை வச்சு சொல்லிக்கிட்டு அப்படியே டான்ஸ் ஆடிக்கிட்டு போய் ரீல்ஸ் போடுறது. இப்படி போடக்கூடிய நேரத்துல அந்த இடத்துல சுராஜின்னு சொல்லக்கூடிய ஒரு வடமாநில தொழிலாளி ஒருத்தன் எங்கேயோ மகாராஷ்டிராவிலேயோ ஒடிசாவிலேயோ எங்கேயோ இருந்துட்டு இங்க வந்தா பொழைக்க போனா ஏதோ ஒரு வழி கிடைக்கும், நம்ம வீட்டுல அங்க ஊர்ல பொழைக்க வழி இல்லையே, சாப்பாட்டுக்கு வழி இல்லையே அப்படின்னு சொல்லி பொழப்பு தேடி அவன் வரான். குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு இங்க வரான். அப்படியே அவன் பேரு சிராஜின்னு சொல்றாங்க, சுராஜின்னு சொல்றாங்க. அவன் யாரோ சிராஜா இருக்கட்டும் சுராஜா இருக்கட்டும், அவன் ஒரு மனுஷன், அவ்வளவுதான். வந்து இங்க வந்து வேலைக்காக ஏதோ ஒரு வேலையை அவன் ட்ரெயின்ல போயிட்டு இருக்கிறான். ட்ரெயின்ல போகும்போது கூட அந்த அவன் சீட்ல கூட உட்காராம ஒரு ஓரமா தரையில உட்காந்துட்டு போன் நோண்டிட்டு போயிட்டு இருக்கான் அந்த பையன். அவன்கிட்ட போய் இந்த நாய்ங்க போய் இந்த கத்தியை வச்சு ரீல்ஸ் போட்டு இந்த நாய்ங்க அவனை வெட்டுற மாதிரி ரீல்ஸ் போடுறானுங்க. அவன் ஏன்னா இவன் இந்திக்கார பையன்ல, தமிழ் ஆளை யாராவது பண்ணா மிரட்டுவாங்க, அடிப்பாங்க, இந்திக்காரனா யாருமே கேட்க யாரும் இல்லைன்னு சொல்லி அவனை அப்படி வெட்டுற மாதிரி வளைச்சு கிழிச்சு அப்படிலாம் ரீல்ஸ் போடுறது. அப்போ ஒரு கட்டத்துல அவன் பயந்து பயந்து இருந்தவன் போங்க போங்கன்னு போச்சு தள்ளி விட்டுருக்கான். எங்களே தள்ளுறியா நீ, எங்க மேல இந்திக்காரனா எங்களே பூச்சி தள்ளுவியா நீ அப்படின்னு சொல்லி அடுத்த ரயில்வே ஸ்டேஷன் வந்த உடனே அவனை 4 நாய்களும் பிடிச்சி பரப்பரன்னு எடுத்துட்டு போகுது. அவனால என்ன செய்ய முடியும்? அந்த இடத்துல யாரு ஒரு பலசாலியான ஒரு ஆளாவே இருந்தாலும் 4 நாய்களும் கஞ்சா போதையில இருக்குது, 4 பேரும் கையில கத்தி வச்சிருக்குது, அருவா வச்சிருக்குது. அப்ப யார் என்ன செய்ய முடியும்? ஒரு பலசாலியான ஆளாவே இருந்தாலும் இந்த நாய்ங்க கஞ்சா போதையில இருக்குது, இதுக்கு ஈவு இறக்கம், அது ஒரு உயிர் மனுஷன் எந்த மயிரும் தெரியாது. கையில கத்தியை வச்சுட்டு இந்த பையனை, இந்த இந்திக்கார பையனை பிடிச்சி பர பர பரன்னு இழுத்துட்டு போய் அந்த ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு ஆள் வரத்தை இல்லாத ஒரு ஏரியா, ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு ஏரியால வச்சு அவனை அங்க வச்சு அடிக்கிறானுங்க. அடிக்கிறது கையில எல்லாம் அடிக்கல, அந்த அருவா அந்த கத்தியை வச்சுதான் அடிக்கிறான், கையில வச்சு அடிக்கிறான். அடிச்ச அந்த வீடியோடைய ஆரம்பமே இதுல என்னன்னா, ஏ மச்சான் மொத்த வீடியோ எடுறா அப்படின்னு சொல்லி இவரை வீடியோ எடுக்க சொல்றது. அந்த வீடியோடைய ஆரம்ப சீன்லயே நம்ம பார்த்தோம்னாலே அந்த சுராஜுக்கு இந்த இடத்துல ரத்தம் வருது காதுல. அதாவது இவங்க அடிக்கிறது ஃபுல்லா கையில எல்லாம் அடிக்கல, அந்த கத்தியை வச்சுதான் அடிக்கிறான். அடிச்சதுல இந்த இடத்துல ரத்தம் வந்துருச்சு. மச்சான் நீ வீடியோ எடுறா அப்படின்னு சொல்லி ஒரு போக்கஸ் வேற காட்டுறாரு. போஸ்ட் கொடுத்துட்டு அதை வீடியோ எடுக்கிறான். அப்போ இவன் வெட்டும் போது மண்டையில வெட்டுறான், மண்டையில வெட்டுறான், முகத்துல வெட்டுறான். கூட இருக்க ஒரு பையன் தடுக்கிறான். ஏ மச்சான் வேணாண்டா, பொழந்துச்சுரா மச்சான், வேணாண்டா, ஓப்பன் ஆயிடுச்சுரா மச்சான் அப்படிங்கிறான். இவன் அவன் சொல்றது எதுவுமே காதுல வாங்கல. இவருக்கு வீடியோ எடுக்கணும், இவருக்கு இங்க இன்னும் போதை ஏறுது, இவருக்கு போதை ஏறணும்னா வெட்டுறான், வெட்டுறான், முகத்துல வெட்டுறான், தலையில வெட்டுறான். நம்மளால ஒரு கட்டத்துக்கு மேல பார்க்க முடியல அந்த வீடியோவை. இவன் ஒரு பக்கம் வெட்டுறான், அந்த பக்கம் இன்னொரு நாய், அந்த நாய் இந்த பக்கம் வந்து வெட்டுது. ரெண்டு பேரும் சேர்ந்து அவனை வெட்ட வெட்ட ஆ ஊ ஆ ஊங்கிறான், அல்லான்றானா, என்ன சொல்றானே புரியல. அவனால பாஷை கூட பேச தெரியாத ஒரு பையன், அவனை போட்டு அந்த வெட்டு வெட்டுறானுங்க. எல்லாம் வெட்டி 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 ஒரு கட்டத்துல இவனுங்க அவனை வெட்டிட்டோம், முழுசா வெட்டிடுவோம் அப்படின்ட்டு அப்படி வெட்டுறான். அதை நம்மளால பார்க்க முடியல. அப்படியே பார்க்கும்போது வயித்தெரிச்சலா இருக்குது, அவ்வளவு கொடூரமா. ஒரே ஒரு மிருகத்தை கூட இப்படி யாரும் வெட்ட மாட்டாங்க. ஒரு கறிக்கடையில கைமா போடாம இப்படி வெட்டுவாங்க, அந்த மாதிரி போட்டு வெட்டுறானுங்க. அந்த அளவுக்கு போட்டு வெட்டி அதுக்கடுத்து தர தரன்னு போய் இடிச்சு இழுத்துட்டு போய் அந்த இடத்துல வச்சு போட்டு வெட்டுறான். முகம், கை, காலு, இவனுக்கு எங்கெல்லாம் நினைக்கிறான் அந்த மாதிரிலாம் வெட்டிக்கிட்டு இதை ரீல்ஸ் போடுறான். ரீல்ஸ் அவன் அதுக்கடுத்து ஒரு கட்டத்துக்கு மேல அந்த வீடியோட கடைசி பகுதி, மொத்தம் பேர் 30 செகண்ட் 40 செகண்ட் தான் இருக்குது. கடைசி பகுதி அந்த பையனோட உடம்பு முழுக்க ரத்தம், அவனோட முகம் முழுக்க ரத்தம், செதைச்சிட்டானுங்க அவனை போட்டு, அவ்வளவு கொடூரமா இருக்குது. அதுக்கடுத்து வீடியோ எடுக்குது பாருங்க ஒரு நாய். அந்த நாய் என்ன பண்ணுது, கேமரா இவர் பக்கம் இப்படி திருப்பி ஓ அப்படிங்கிறாரு. இவரு தன்னோட ஃபேஸை அங்க ரெஜிஸ்டர் பண்றாரு. இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு நாய்ங்க ஏதோ சோசியல் மீடியால அப்லோடும் பண்றானுங்க. நம்மளை கேட்கறது யாரு இருக்கு, நாங்களாம் கெத்து, எங்க பிள்ளைங்க எல்லாம் பயங்கரம் அப்படின்னு சொல்லிட்டு இது அவனுங்களே சோசியல் மீடியால அப்லோட் பண்ணியிருக்கிறானுங்க. இந்த சம்பவம் நடந்து 3 நாள் ஆகுது. ஆனா நேத்து இந்த வீடியோ வெளியில வந்ததாலதான் இன்னைக்கு நம்ம பேசு பொருளா இருக்கே தவிர, ஆனா சம்பவம் நடந்து 3 நாள் ஆகுது. அதுக்கடுத்து இவனுங்க வெட்டி முடிச்சு கெத்தாவே அங்கிருந்து போயிட்டானுங்க. சம்பவம் நடந்து 1.5 மணி நேரம் கழிச்சுதான் அவன் அங்க ஒருத்தன் அடிபட்டு கிடக்குறான், ஒருத்தங்க ரத்த வெள்ளத்துல கிடக்குறான் அப்படிங்கிற விவரமே எல்லாருக்குமே தெரிய வருது. அதுக்கப்புறம் அவனை மீட்டு கொண்டு போய் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு ஜிஎஸ்ல போய் அப்படியே அட்மிட் பண்றாங்க. உடல் முழுக்க காயம், அவன் உடம்புல வெட்டு காயம் வாங்காத இடமே கிடையாது. அவன் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வரக்கூடிய அந்த போட்டோ நம்மளால பார்க்கும்போது முகம் முழுக்க கட்டு போட்டிருக்கு. அவனுடைய சட்டை எல்லாமே ரத்தத்துல நனைஞ்சு அந்த மண்ணுல போட்டு பெரட்டி எடுத்ததுல ஏதோ சேத்துல இருந்து எழுந்துச்சு வந்தா எப்படி இருக்கும், சேத்துல இருந்து எந்திரிச்சு வந்த மாதிரி அவனோட உடல் அவ்வளவு மோசமா இருக்குது.
இன்னைக்கு அவனோட குடும்பத்தை சேர்ந்தவங்க சொல்றாங்க, பையன் ஆனா உயிர் பொழைச்சிட்டான், அவன் உயிருக்கு ஒண்ணும் இல்ல. ஏன்னா அவனுக்கு வெட்டினது மொட்டை கத்தி தான். ஒரு மொட்டை கத்தியை வச்சுதான் வெட்டான், கூர்மை இல்லாத கத்தி. கூர்மையான கத்தியில வெட்டியிருந்தா அவனோட உடல்ல ஒரு பாகம் கூட அங்க தேறி இருக்காது. மொட்டை கத்தியில வெட்டினால கடுமையான காயமானா உயிருக்கு ஐசியூல போகக்கூடிய அளவுக்கு, உயிருக்கு அவ்வளவு சேதம் ஏற்படக்கூடிய அளவுக்கு தான் இந்த சம்பவம் நடந்தது. இன்னைக்கு அவனோட ஃபேமிலியை சேர்ந்தவங்க சொல்றாங்க, எங்களுக்கு சென்னையே வேணாங்க, நாங்க என்ன சிகிச்சை எங்க ஊர்ல போய் பாத்துக்கிறோம், எங்க ஊர்ல பெரிய வசதியெல்லாம் ஒண்ணும் கிடையாது, ஆனா என்ன சிகிச்சை நாங்க உயிர் பழைச்சா போதும் நாங்க ஊர்ல போய் பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்கன்னா அந்த குடும்பத்தோட வலி எப்படி இருக்கும்? அவன் ஏன் இங்க வரான்? ஊர்ல பொழைக்க வழியில சோத்துக்கு வழியில தான் இங்க வரான். இப்போ இந்த வீடியோவை இன்னைக்கு ஏதோ தமிழ்நாட்டுல மட்டும் இந்த வீடியோ வைரலா மாறல, இது இந்தியா முழுக்க இந்த வீடியோ இன்னைக்கு வைரலா மாறி இருக்குது. ஏற்கனவே இந்த தமிழ்நாட்டுல பத்தி ஒரு பொய் அவதூறு என்ன சொல்றாங்கன்னா, வேலை தேடி யாரெல்லாம் வடமாநிலத்தை சேர்ந்தவங்க தமிழ்நாட்டுக்கு போறாங்களோ அங்க தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தமிழ் பேசக்கூடிய மக்கள் அந்த வடமாநிலத்தார அடிச்சு கொல்றாங்க, திமுக அவங்கள கொல்லுதுன்னு சொல்லி சமீபத்துல மோடி கூட சொன்னாரு. திமுக வந்து வடமாநில தொழிலாளர்கள் அடிச்சு துன்புறுத்துறாங்க அப்படின்னு சொல்லி மோடி அந்த வார்த்தையை சொன்னாரு. அப்ப அதெல்லாம் உண்மையாக்குற மாதிரி தானே இருக்குது. இந்த நாய்ங்களுடைய அந்த நாங்கெல்லாம் கெத்து, நாங்கெல்லாம் ரவுடிசம் அப்படின்னு சொல்லி இந்த நாய்ங்க பண்ற இந்த கூத்துக்காக இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய பெயர், மொத்த தமிழர்களுடைய பெயரை இன்னைக்கு நாசமாகக்கூடிய அளவுக்கு தான் இவ்வளவு மோசமான காரியத்தை செஞ்சிருக்கிறாங்க. அவன் குடும்பம் என்ன பாடுபட்டிருக்கும், அவனை பெத்த தாயோ, அவனுக்கு ஒரு மனைவி இருந்தா அவன் பொண்டாட்டியோ பிள்ளைங்களோ என்ன பாடுபட்டிருக்கும். இல்ல அங்கிருந்து வேலைக்கு பொழைக்க தேடி வராங்களே அவங்களுடைய குடும்பம், என் பிள்ளை அங்கதான் வேலைக்கு போகுது, என் பிள்ளை என்ன கஷ்டப்படுதோ, ஒவ்வொரு தாயை வயிற்றுல புளிய கரைக்கிற மாதிரி எவ்வளவு கஷ்டப்படுவாங்க. இந்த நாய்களுக்கு எதுவுமே தெரியாது. ஏன்னா கஞ்சா போதை, கஞ்சா அடிச்சுட்டா எதிரில் நிக்கிறது யாரு, அவனுக்கு வலிக்குமா, அவனுக்கு ஒரு உணர்வு இருக்குமா, எதுவுமே இந்த நாய்களுக்கு தெரியாது. அதுக்கு தெரிஞ்சது வெட்டுறது, அவ்வளவுதான். அதனால இந்த இடத்துல தமிழ்நாடு அரசு தயவு செஞ்சு இந்த கஞ்சாவுடைய விஷயத்துல தீவிர நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா இது வந்து எங்கோ அங்கங்க சிறுவர்கள் செய்தார்கள், சிறார்கள் செய்தார்கள் அப்படின்னு கடந்து போற விஷயம் இல்ல. இன்னைக்கு தமிழ்நாட்டுல இந்த கஞ்சாவுடைய விஷயம் ரொம்ப மோசமான ஒரு புழக்கமா மாறி போயிருக்கு. இன்னைக்கு திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு நான் முதல்வன் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், இந்த மாதிரி பல திட்டங்களை கொண்டு வந்து பாமர மக்களுமே பெரிய உயர் படிப்பு படிக்கக்கூடிய அளவுக்கு இவ்வளவு பெரிய சாதனை படைக்கக்கூடிய ஒரு மாநிலம் அப்படின்னு நம்ம எப்படி மார்த்தட்டி நெஞ்ச நிமித்தி நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோமோ, அந்த மாதிரி இன்னைக்கு கஞ்சா புழக்கம் இன்னைக்கு பெரிய அளவுல வந்து இது மாதிரியான ஒரு அடிப்படை அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அவங்களுக்கு பெரிய அளவுல கற்றல் இடைநிறுத்தல் ஏற்படுது. டிராப் அவுட், அதாவது இந்த நாய்களாம் படிப்பு மண்டையில ஏறாது, ஒரு கட்டத்துல டிராப் அவுட்னு சொல்லி பள்ளியை ஒரு ஸ்கூல் விட்டு நின்றுட்டு இந்த மாதிரி கஞ்சா அப்படின்னு சொல்லி சுத்துது. இந்தியாவிலே தமிழ்நாடு தான் டிராப் அவுட் லிஸ்ட்ல குறைந்த மாநிலம். வட மாநிலங்கள்லாம் 8வதுக்கு மேல படிக்கிறதுல, 10வதுக்கு மேல படிக்கிறதுல அப்படின்னு ஒரு சிஸ்டம் இருக்கும்போது தமிழ்நாடு டிராப் அவுட்ல ரொம்பவே கம்மியா இருக்கு. நம்ம தான் உயர்கல்வியை நோக்கி இன்னைக்கு நம்ம போயிட்டு இருக்கிறோம். ஆனா இந்த மாதிரி நாய்ங்க இருக்குல்ல, படிப்பை ஏன் படிப்பை நிறுத்துது? இப்ப வட மாநிலங்கள்ல படிப்பை நிறுத்துறானா அவன் வீட்டுல சாப்பிட வழி இல்லைன்னு சொல்லி தொழிலை தேடுறதுக்காக தான் படிப்பை நிறுத்துறான். இந்த நாய்ங்க ஏன் படிப்பை நிறுத்துதுன்னா இதுங்க கெத்து. இந்த ஏன்னா ஸ்கூலுக்கு போனா வாத்தியாரை போட்டு அடிக்கிறது, ஸ்கூல்ல ரவுடிசம் செய்யறது. இப்ப இந்த நாய்ங்க இருக்குல்ல, 4 நாய்ங்க, இந்த 4 நாய்ங்க ஏன் கையில வச்சிட்டு போகுது, கையில ஏன் கத்தி வச்சிருக்குன்னு சொல்லி இன்னைக்கு போலீஸ் விசாரணையில எஃப்ஐஆர்ல வந்திருக்குது.
இவங்க ஸ்கூல்ல எங்க இருக்குதான், அந்த ஸ்கூல்ல எதிர் கேங் ஒண்ணு இருக்குதான். அந்த கேங்குக்கு இவங்களுக்கு சண்டையா, அவன் எப்போனாலும் இவங்களை போட்டுருவானா, எவ்வளோ 15 16 வயசு இந்த நாய்களுக்கு எதிர் கேங் வர இவங்களை போட்டுருவாங்களாம். அதனால அவங்க எங்கிருந்து இவங்களை போட்டுற போறான்னு சொல்லி இவங்க தற்காப்புக்காக எப்பவும் கையில சாமானோட தான் சுத்துவாங்களாம், கையில பொருளோட தான் எப்போ சுத்துவாங்களாம். அப்படி இந்த இந்திக்கார மாட்டை தான் அவனை போட்டாங்களாம். அவ்வளோ மெதப்பா அவ்வளோ தைரியமா சொல்லி சுத்திக்கிட்டு அலையிறாங்கன்னா இங்க கஞ்சா புழக்கம் தான் இதுக்கு மிக மோசமான ஒரு காரணம். இன்னைக்கு தமிழ்நாட்டுல கஞ்சா ரொம்ப சர்வசாதாரணமா கிடைக்கக்கூடிய அளவுக்கு, ஏன்னா கஞ்சா வாழ்க்கை நாசமாக்கிறோம், போதை, அது போதையே அந்த மனுஷன் வாழ்க்கை நாசமாக்கிறோம். அதுல கஞ்சா ரொம்பவே மோசமானது. தான் யாருன்றதே மறந்துடுவான், எதிரில் யாருக்கு எதுவுமே அவனுக்கு தெரியாது. சமீபத்துல வண்ணாரப்பேட்டையில நடந்த சம்பவம் எல்லாருமே வீடியோ பெரிய அளவுல வைரலா நியூஸ் சேனல்களை பார்த்திருப்போம். ஒரு வண்ணாரப்பேட்டையில ஒரு செருப்பு கடைக்கு போறானுங்க. செருப்பு கடைக்கு போய் அங்க போய் செருப்பு கேட்கறான். அவர் கொடுத்துட்டு காசை கேட்கும் போது, இல்ல என் கையிலேயே காசை கேட்பியா நீ அப்படின்னு சொல்லி மண்டையில எடுத்து ஒரு போடு போடுறான். செருப்பு கடைக்காரர் மண்டை பொழந்துருச்சு. அவ்வளவு அராஜகம் செஞ்சுட்டு அவர் மண்டை வெட்டினது மட்டும் இல்லாம வெளியில வந்துட்டு ரோட்ல போறாங்க பாருங்க பைக்ல, யாரெல்லாம் பைக் போறாங்களோ அதான் பைக் ஓட்டுறியா நீ அப்படின்னு சொல்லி எல்லாருடைய முதுகுலையும் வெட்டுறான். எல்லாருக்குமே முதுகுல வெட்டுக்காயம். ரோட்ல போறவங்க வரவங்க எல்லாரையுமே வெட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய இவ்வளவு பெரிய அராஜகம் இன்னைக்கு நடந்துட்டு இருக்குது. இப்ப நான் பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்துல திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட்ல ஒருத்தர், அவரும் இந்த வயசு தான், 14 15 வயசு தான். அவ்வளவு பெரிய அருவா, அவ்வளவு பெரிய அருவாவை அப்படி தரையில தேய்ச்சிக்கிட்டு பின்னாடி விஷால் படத்தோட பிஜிஎம் போட்டுக்கிட்டு அப்படி தரையில அவர் இழுத்துட்டு போறாரு. சுத்தி இருக்கக்கூடிய பொதுமக்கள், பெண்கள், குழந்தை, குடும்பத்தோட வரவங்களாம் பயந்து ஓடுறாங்க. இது கஞ்சால வர நாய், அந்த நாய் வெளியில ஏதாவது நம்ம பக்கம் ஏதாவது திரும்பிருமோ, இந்த பக்கம் வெளி நாய் ஏதாவது கடிக்க வந்துருமோ அப்படின்னு சொல்லி குடும்பத்தோட வரவங்களாம் ஒதுங்கி போகக்கூடிய அளவுக்கு இவ்வளவு ஒரு என்னன்னா, நான் இன்ஸ்டாகிராம்ல இதெல்லாம் வீடியோ போட்டேன்னா எனக்கு லைக்ஸ் சும்மா பிச்சுக்கும் அப்படிங்கிறது. இப்போ ஒரு வீடியோ இன்னைக்கு காலையில கூட மன்சூர் ஒரு வீடியோ காட்டினா, ஒருத்தர் அவருக்கு இருக்காரு, அவருக்கு ஒரு 7 வயசு 8 வயசு தான் இருக்கும். அவர் இதே மாதிரி தான் சாமான சொல்லிட்டு சொல்லிட்டு கையில அப்படி இப்படி ஸ்டெப் போடுவாரு. இப்படி போட்டு முடிச்சுட்டு அந்த வீடியோ பார்த்து அந்த வீடியோல ஒரு வாய்ஸ் இருக்குது, நாங்கெல்லாம் சாமானோட தான் சுத்துவோம், நாங்கெல்லாம் வந்து ஜாமீன் வாங்கி நாங்க உள்ள போயிருவோம், நாங்கெல்லாம் கேஸ் வாங்கின்னு உள்ள போயிருவோம். அந்த பாட்டோட லிரிக்ஸ்கள், இந்த கானா பாட்டு இருக்கு பாருங்க, இது மாதிரியான கேவலமான இந்த கானா பாடல்கள் தான் இவனுங்களை இன்னைக்கு இது மாதிரியான பொறுக்கித்தனத்தை செய்ய வச்சுக்கிட்டு இருக்கு. கானா பாட்டு எல்லாமே இப்படி நான் சொல்ல வரல, ஏன்னா கானா பாட்டுல பொறுப்பான கானா பாடல்கள் பாடக்கூடியவங்களோ பேர் இருக்கிறாங்க. இப்ப இதுக்கு முன்னாடி காலத்துல சின்ன வயசுல கானா கேட்டீங்கன்னா பழனி, புண்ணியர், இது மாதிரியான பல பேர் இருப்பாங்க. அவங்களுடைய கானா பாட்டு ஏதோ ஒரு சோசியல் மெசேஜ் அதுல இருக்கும். உலகநாதனுடைய கானா இது மாதிரி அதுல ஒரு சோசியல் மெசேஜ் இருக்கும். இப்ப இன்னைக்கும் பிக் பாஸ்ல கானா வினோத் உள்ள இருக்கிறாரு. உண்மையால பொறுப்பான ஒரு சமூக சிந்தனை கொண்ட ஒரு நபர். அவருடைய பாடல்கள் எல்லாமே ஏதோ ஒரு மெசேஜ் சொல்லும் சமூகத்துக்கு. நீ ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டிட்டு போனோம், ஃப்ரைட் ரைஸ் கடையில இது டெய்லி ஃப்ரைட் ரைஸ் வாங்கி சாப்பிடாத, அதுல அஜினாமோட்டோ அதிகமா இருக்கு, உன் உடம்புக்கு கேடு விளைவிக்கும், ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டு, லைசன்ஸ் இல்லாம வண்டி ஓட்டாதன்னு சொல்லி இவ்வளவு சமூக பொறுப்போட பாடல்களையும் பாடுவார் கானா வினோத். இது மாதிரி கானா கலைஞர்கள் வராங்க இல்லையா, அவங்களுக்குன்னு ஒரு சங்கத்தை ஒண்ணு ஆரம்பிக்கிறாரு. அந்த சங்கத்தை ஆரம்பிச்சு அவங்களுக்கு ஒரு பாடம் நடத்துறாரு. எப்ப நீ கானா பாட்டு பாடுறிய, இது ஒரு சமூக சிந்தனையோட ஒரு சோசியல் மெசேஜோட பாடல்கள் நடத்து, அதுல எங்கேயுமே கஞ்சாவை பாராட்டியோ கஞ்சாவை புகழ்ந்த எந்த இடத்துலயும் கானா பாட்டு பாடாதீங்க.
நீ ஒரு ஸ்டேஜ்ல போய் பாடும்போது கஞ்சா பாட்டு பாடு கஞ்சா பாட்டு பாடு கீழே 10 பேர் கேட்காத ஆடியன்ஸ் கேட்க தான் செய்வாங்க. ஆனா எக்காரணத்து கொண்டு நீ பாட்டு பாடாத. சில இடங்கள்ல அந்த பாட்டு அவன் கேட்கிற பாட்டை நீ பாடலன்னா உன்னை அடிக்க கூட செய்வாங்க. ஆனா உயிரே போனாலும் அப்படிப்பட்ட பாடல் பாடாத அப்படின்னு சொல்லி இவ்வளவு ஒரு சமூக பொறுப்போட இன்னைக்கு கானா வினோத், பிக் பாஸ்ல இருக்கக்கூடிய கானா வினோத், இப்பேற்பட்ட பொறுப்பாளிகள் இருக்காங்க. அதுக்குன்னு ஒரு சங்கம் ஆரம்பிச்சு அடுத்து வரக்கூடிய அடுத்த ஒரு தலைமுறையை நல்ல முறை வழிநடத்துறவங்க இருக்காங்க. ஆனா சில பொறுக்கி நாய்ங்க இன்னைக்கு இன்ஸ்டாகிராம்ல வீடியோ போட்டுக்கிட்டு எங்க பிள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்தா தமன்னா மயங்கி வந்துடும் அப்படின்றது. அதனால எங்க பிள்ளைங்க எல்லாம் பயங்கரம், ஏன்டா நாங்க கத்திக்கினா போவோம், ஏன்டா கத்துறேன்னு யாரா கேட்டா நாங்க வாயிலே குத்துவோம் அப்படின்னு சொல்லி இப்படியாப்பட்ட பாடல்கள் பாடும்போது இவங்களுக்கு அப்படியே ஜோர் ஏறுறது. இப்ப நான் சொன்னே ஒரு சின்ன பையன் வீடியோ, ஒரு 7 வயசு பையன், அவரு அப்படி இப்படி சொல்லிட்டு சொல்லிட்டு வீடியோ போடுறாரு. அந்த வீடியோட லைக்ஸ் மட்டும் எவ்வளோன்னு பார்த்தோம்னா 42K like, 42,000 பேர் இந்த வீடியோ லைக் மட்டும் பண்ணிருக்காங்கன்னா அப்ப எத்தனை லட்சம் பேர் அந்த வீடியோ பார்த்திருப்பாங்க. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய அடுத்த ஒரு தலைமுறை ஒன்று உருவாகுது. அதாவது இவ்வளவு நாளா இந்த ஜிடிஎஃப் வாசனா, என்ன வாசனை, டிடிஎஃப் வாசன், டிடிஎஃப் வாசன் பைக் ஓட்டுவாரு, அங்கங்க உளுந்து வாருவாரு, வீலிங் தூக்குவாரு. இதை பார்த்து அவன் உளுந்து வாடுறானே, நமக்கு இந்த மாதிரி ஆபத்தாயிடக்கூடாது, நம்ம இனிமே பொறுப்பா வண்டி ஓட்டுவோம் அப்படின்னு எடுத்துக்கிறதுல இன்னைக்கு இருக்கக்கூடிய பசங்க இவனுங்க என்ன பண்றதுன்னா, நம்மளும் இந்த மாதிரி கெத்தா வண்டி ஓட்டணும், வீலிங் தூக்கிட்டு நம்மளாம் வண்டி ஓட்டிட்டு போனோம் அப்படின்னு சொல்லி நேற்று பார்த்தோம்னா ஒருத்தர் அப்பதான் ஷோரூம்ல பைக் வாங்கி அந்த துணி அப்படியே பிரிக்கிற மாதிரி வீடியோ போடுறாரு. அடுத்த வீடியோ அவருக்கு சவப்பட்டியில தூக்கி வீட்டுல உட்கார வச்சிருக்காங்க. போன இடத்துல ஆக்சிடென்ட் ஆகி அவன் எங்க விழுந்தாலும் அந்த இடத்துல ஃபுல்லா மண்ணு போட்டிருக்குது. அவ்வளவு பெரிய ஆக்சிடென்ட் ஆகி இது மாதிரி எதெல்லாம் வழிகேடோ அதை தான் இன்னைக்கு நோக்கி இளைய தலைமுறை ஓடிட்டு கிடக்குது. அந்த மாதிரி இந்த மாதிரி ரீல்ஸ் போடுறாங்களா, கத்தியை வச்சு இப்படி சொல்லிட்டு சொல்லிட்டு வீடியோ போடுறாங்களா, இது மாதிரி போட்டா கெத்தா இருக்குது, நானும் இந்த மாதிரி வீடியோ போடுறேன். அவங்களுடைய பேருக்கு பின்னால கத்தி சிம்பிள் கொடுப்பாங்க. இன்னைக்கு வீடியோ போட்டாரு, ஒரு பேர் குல்லா, குல்லான்னு போட்டு அவர் 2 கத்தியை வச்சிருக்காரு. இன்னொருத்தர் பேர் நந்தா, நந்தா அவர் 2 கத்தியை வச்சிருக்காரு. அதெல்லாம் எல்லாம் கத்தி இவங்க சாமான் தான் கையில சுத்துவாங்க, சாதாரணமாலாம் சுத்த மாட்டாங்க. அப்பேற்பட்ட ஒரு கேடுகட்ட தலைமுறை இன்னைக்கு உருவாகிட்டு வந்திருக்குது. அதனால தமிழ்நாடு அரசு இந்த இடத்துல பாரபட்சமே பார்க்க கூடாது. எப்படி அடுத்த தலைமுறை வளர்றதுக்கு அடுத்த தலைமுறை வழிகாட்டியா தமிழ்நாடு அரசு இன்னைக்கு எத்தனையோ சாதனை திட்டங்களை கொண்டுட்டு வராங்களோ, இந்த இடத்துல அந்த வளர்ச்சியை தடுக்கிற மாதிரி இன்னைக்கு ஒரு இளைய தலைமுறை நாசமாய் போயிட்டு இருக்கிற இடத்துல இந்த கஞ்சாவுடைய விஷயத்துல கடுமையான கடுமையான சட்டங்களை இன்னைக்கு முன்னு கொண்டு வர வேண்டியது ரொம்ப முக்கியம். அது இல்லாம ஏன்னா இன்னைக்கு கஞ்சாவை எடுத்துக்கோங்க, கஞ்சா புழக்கம் இல்லாத ஏரியா இன்னைக்கு கிடையாது தமிழ்நாட்டுல. நம்ம சும்மாலாம் சொம்படிக்கலாம் கூடாது, எல்லா இடங்களையும் கஞ்சா புழக்கம் இருக்கதான் செய்யுது. அப்ப அப்பேற்பட்ட இடத்துல போலீஸுக்கு தெரியாம இருக்குன்றீங்களா? போலீஸுக்கு தெரியாம எங்கேயுமே கஞ்சா விற்க முடியாது. அப்போ போலீஸ் நினைச்சா அதை தடுக்க முடியும் அப்படின்னா அந்த போலீஸ் முதலமைச்சருடைய கண்ட்ரோல்ல இருக்குது. அப்ப இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கிறதால இது ஒரு நல்ல ஆட்சி நடக்கக்கூடிய திமுக இது மிகப்பெரிய ஒரு அவப்பெயரா வரும்போது, திமுக நல்ல ஆட்சி நல்ல திட்டங்கள் எப்படி செய்யறாங்களோ இது மாதிரியான நாசகரமான செயல் வரும்போது அதுக்கு எதிராக இரும்புகரம் கொண்டு தடுக்கணும், கடுமையான சட்டம் கொண்டு வரணும். அந்த நாய்களை 4 பேர் அடிச்சு சாவடிக்கணும். அவனுங்களை சுட்டு சாவடிச்சா கூட தப்பு இல்ல, எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பான் அவன். அவ்வளவு பெரிய அராஜகம் நடக்கும்போது இதுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகள் எடுத்தா மட்டும்தான் இந்த நாய்கள்லாம் திருத்த முடியும். அதனால இந்த மாதிரியான குறிப்பா அந்த கானா பாட்டுகளை தடை செய்யணுங்க. கானா பாட்டுகள் நல்ல, இப்ப வினோத் மாதிரி நல்ல நல்ல கானா பாடக்கூடிய கலைஞர்கள் இருக்கிறாங்க. இது மாதிரி ரவுடிசத்தை பாராட்டுற மாதிரி, கஞ்சா போதையை பாராட்டுற மாதிரி, நாங்கள கிஸ்ஸாவிலே சுத்துவோமா, அவங்க சாதாரணமா சுத்த மாட்டாங்க, கிஸ்ஸாவிலே நாங்களா சுத்துவோம் அப்படின்ற இந்த கானா பாடல் இருக்க பாருங்க.
இதை தடை செய்யணும். சமீபத்துல போலீஸ் ஒரு நடவடிக்கை எடுத்தாங்க. இந்த இவ்வளவு பெரிய பொருள் எடுத்துப்பாங்க, இவ்வளவு பெரிய பொருள் எடுத்து பர்த்டே வந்து நடு ரோட்ல, வீட்டுல எல்லாம் கொண்டாட மாட்டாங்க பர்த்டே எல்லாம். நைட்டு 12 மணிக்கு நடு ரோட்ல போயிட்டு பெரிய ஃபிளைஓவர் எங்க இருக்கோ, பெரிய பிரிட்ஜ் எங்க இருக்கோ அங்க போய் தான் பர்த்டே கொண்டாடுவாங்க. சாமான் அவ்வளவு பெரிய சாமானத்தை அந்த சாமான்ல தான் கேக் வெட்டுவாங்க. சாதா கத்திலாம் அவங்க வெட்ட மாட்டாங்க. இப்படி பண்றவங்க மேல போலீஸ் நல்ல நடவடிக்கை எடுத்தாங்க. அதுக்கு பிறகு அந்த கலாச்சாரமே மாற்றப்பட்டது. இன்னைக்கு ஆனா இன்ஸ்டாகிராம்ல இது மாதிரியான வீடியோ போட்டுக்கிட்டு நாங்க பொருள் எடுத்து சுத்துவோம், கத்தியை வச்சு சுத்துவோம், போஸ்ட் கொடுக்கறது கூட கத்தியை வச்சு தான் போஸ்ட் கொடுப்பாங்க அவங்க. இதுக்கு நான் பல நாய்க்கு அதுக்கு லைக்ஸ் வேற போட்டு போட்டு இவங்களோட போதை நாளுக்கு நாள் ஏறுறதால காவல்துறை இந்த இடத்துல இந்த இன்ஸ்டாகிராமோட விஷயத்துல ஒருத்த மதவெறுப்பு பரப்புறான் அப்படின்னா அதுக்கு எதிராக இங்க துரிதமான எப்படி நடவடிக்கை எடுக்கப்படுதோ, இது மாதிரியான இது கிட்டத்தட்ட மனநோயாளிகளா நீங்க மாறிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த மனநோய்க்கு எதிராக காவல்துறை தீவிரமான நடவடிக்கை எடுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். ஏன்னா இது நம்ம சொல்றோம், அரசு இதுல கடுமையான சட்டம் கொண்டு வரணும், காவல்துறை கடுமையா நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லி வெறும் அரசு மேலேயே காவல்துறை மேலேயே மட்டும் பழிய போட்டா பத்தாது. நம்ம ஒவ்வொருத்தருக்குமே பொறுப்பு இருக்குது. ஒவ்வொரு பெத்தவங்களும் பிள்ளைய வளர்த்துட்டு என் புள்ள அப்படி, என் புள்ள என்ன மாதிரி கெட்ட வார்த்தை பேச தருமா, என் புள்ளெல்லாம் பயங்கரமா பேசும் அப்படின்னு சொல்லி இது மாதிரியான கேடுகெட்ட கலாச்சாரம் வளரும் போதே அந்த பிள்ளையை தட்டி வளர்க்கணும், அடிச்சு வளர்க்கணும். இதனாலதான் நபிகள் நாயகம் சொல்றாங்க, உங்க பிள்ளைகளுக்கு ஒழுக்கத்தை சொல்லி வளர்க்குங்க. ஒரு தந்தை அவனோட பிள்ளைக்கு கொடுக்கக்கூடிய செல்வங்களே மிக சிறந்த செல்வம் எதுனா அவனுக்கு நல்ல ஒழுக்கத்தை நல்ல கல்வியை கொடுக்கறதா அவனுக்கு செல்வம். அப்ப அந்த பிள்ளை வளரும் போது அவன்கிட்ட ஒரு தப்பு வருதா, அடிச்சு வீட்டுல அடி வாங்காத நாய் ரோட்ல தான் போய் அடி வாங்கும். அந்த மாதிரிதான் கேட்டுக்கட்ட நாயா தான் போய் வளரும். அதனால பெத்தவங்க நல்லா கண்டிப்போட அந்த பிள்ளைகளை வளர்க்க வேண்டியது முக்கியம். இது மாதிரி கானா பாட்டுன்ற பேர்ல சீர்கேடுகள், சினிமா, இன்னைக்கு வரக்கூடிய சினிமா எங்கேயாவது பொறுப்புள்ள சினிமா வருதா? வெற்றிமாறன் நல்ல நல்ல படங்கள் எடுக்கக்கூடிய நல்ல கலைஞர், ஆனா அவர் எடுக்கக்கூடிய படங்கள் அவ்வளவு வன்முறை. இப்போ சிம்பு வச்சு ஒரு படம் எடுக்கிறாருங்க. ஃபர்ஸ்ட் அந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ட்ரைலர், ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்னீக் பிக் மாதிரி வெளியிடுறாங்க. கையில அவ்வளவு பெரிய கத்தியோட முகமெல்லாம் ரத்தத்தோட, அதுக்கு ஒரு பிஜிஎம் பின்னாடி போடுறாங்க. அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளும் இந்த மாதிரி கெத்தா நடந்து வந்தா நல்லா இருக்குமே, நாலு பேரை போட்டு முடிச்சுட்டு அந்த ரத்தத்தோட உடம்புல வந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு தான் நினைப்பான். லோகேஷ் கனகராஜ் எடுக்கக்கூடிய எல்லா படங்களுமே முழுக்க முழுக்க கஞ்சா தான். கஞ்சா அப்படின்னு இந்த மாதிரி கடத்தல் இதை வச்சுதான் படங்கள் இன்னைக்கு ஓடுது. அதை தாண்டி அவர் கையில எந்த ஸ்கிரிப்டும் கிடையாது. ஏன் விஜய் மாதிரியான பொறுப்புள்ள நடிகர்கள் யாரா இருக்கிறாங்களா? விஜயுமே மில்லி உள்ள போனாதான் இவருக்கு கில்லி வெளில வருமா, மில்லி உள்ள போனாதான் எனக்கு கில்லி வெளியில வரும், சாதாரணமான பாட்டில் கொண்டு வராத, அண்டா அண்டாவா தான் நான் குடிப்பேன் அப்படின்னு சொல்லி. அப்ப எங்க தளபதி இருக்கிறாரு, தளபதியே அண்டா அண்டாவா குடிக்கிறாருன்னா நான் அவருடைய ரசிகர், நான் அண்டா அண்டாவா குடிக்க வேணாமா? அப்ப மில்லி உள்ள போனாதான் எனக்கு கில்லி வெளில வரும் அப்படின்னு சொல்லி இது மாதிரி சினிமாக்களை பாட்டி சீர்கெட்டு போகக்கூடிய ஒரு தலைமுறை.
அந்த வீடியோ பார்த்துட்டு வந்தானே ஒரு புள்ளியோ, அவன் தான் பத்திரிகையாளர்கிட்ட இப்படி ஆடினானே அவன்.
ஆமா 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 அந்த கூட்டத்துல ஒரு அணில் ஒண்ணு கத்திட்டு இருந்துச்சு பாருங்க. ஒரு பத்திரிகையாளர் பேசிட்டு இருக்கும்போது உள்ள பூந்து இப்படி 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 உள்ள பூந்து ஆடினார் பாருங்க. அதெல்லாம் இங்க வரக்கூடிய அந்த விளைவுகள் தான். அதனால இந்த சினிமாவை பார்த்து இது மாதிரி நாசமான இன்னைக்கு தலைமுறை போயிட்டு இருக்கும்போது நல்ல கல்வி எது, இந்த பிள்ளைகளுக்கு நல்ல கல்வியை சொல்லிக் கொடுக்க வேண்டிய இடத்துல இவ்வளவு மோசமான ஒரு கலாச்சாரத்தை நோக்கி இன்னைக்கு சீரழிஞ்சு போயிட்டு இருக்கிறானுங்க. அதுல இறுதியா நம்ம சொல்றது என்ன தெரியுமா, இங்க சட்டம் இன்னும் கடுமையாக்கப்படணும். குறிப்பா இந்த சிறுவர்கள், சிறார்கள், மைனர்கள் அப்படிங்கிற வயசை கொஞ்சமாச்சும் மாத்தணும். இப்போ அந்த நாய்களுக்கு 17 வயசு இருக்குது. இப்ப இவ்வளவு பெரிய இவ்வளவு மோசமான குற்ற செயல் செஞ்சு முடிச்சோன்னா சிறுவர் சீர்திருத்த பள்ளியில பிடிச்சி உள்ள தூக்கி போடுறாங்க. போதுமா? சிறுவர் சீர்திருத்த பள்ளியில போனா ஒரு குறிப்பிட்ட காலத்துல உள்ள வச்சு அந்த நாய் உள்ள திருந்த நினைக்கிறீங்க, உள்ள இதோட கெத்தா சுத்தம். ஏன்னா மத்தவன் எல்லாம் சாதாரணமா திருட்டு பிட்பாக்கெட் அடிச்சு உள்ள வந்திருப்பான். இவரு 4 பேரை போட்டு உள்ள வந்திருக்கிறதால இவர் அங்க கெத்தவரு. இவர் இன்னும் உள்ள போய் எல்லாரையும் மிரட்டி பெரிய தாதா வருவாரு. சிறுவர் சீர்திருத்த பள்ளியில முடிச்சுட்டு இவர் வெளியில வரும்போது பெரிய ட்ரைனிங்கா வந்த நபரா பெரிய ரவுடியா வெளில வருவாரு. அதனால இந்த சிறுவர் அப்படின்ற அந்த கேட்டகரியை முதல் மாத்தணும். இன்னைக்கு சிறுவர் அப்படிங்கிறதுக்கு 18 வயசு லிமிட் வச்சிருக்காங்க இல்லையா? 17 வயசுல ஒருத்தன் குற்ற செயல் செஞ்சுட்டானா அவன் வந்து சிறுவர் சீர்திருத்த பள்ளியில இருக்கணும் அப்படிங்கிறாங்க இல்லையா? இதே மூலம் மாற்றப்படணும். இன்னைக்கு வளர்ந்திருக்கக்கூடிய காலத்துக்கு இன்னைக்கு குற்றத்தோட சூழலை கருதி 12 வயசு வரைக்கும் தான் மைனர். 12 வயசுக்கு மேல குற்ற செயல் செஞ்சா ஒரு பெரியவர்களுக்கு என்ன தண்டனையோ அந்த தண்டனை கொடுக்கப்படணும் அப்படிங்கிற தண்டனைகள் கடுமையாக்கப்படுற வரைக்கும் குற்றங்கள் குறைன்னு எதிர்பார்க்கறது மிக மோசமான முட்டாள்தனம். அதனால தண்டனைகள் கடுமையாக்கப்பட்டா மட்டும்தான் குற்றங்கள் குறையும். ஏன்னா இதை நான் பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்துல இன்னைக்கு பேப்பர்ல ஒரு செய்தி வந்தது. ஒரு ஏழை குடும்பத்தை சேர்ந்தவங்க, அவங்களுக்கு ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு பொண்ணு, 21 வயசு பொண்ணு. அந்த பிள்ளைய வீட்டுல விட்டுட்டு இவங்க டெய்லி வேலைக்கு போயிருவாங்க. புள்ள மட்டும் வீட்டுல தனியா இருக்கும். திடீர்னு அந்த பிள்ளைக்கு ஒரே வாந்தி மயக்கம் இது மாதிரி ஏற்பட்டிருக்குது. அப்புறம் என்ன, பிள்ளைக்கு ஒரு வாந்தி மயக்கம் வந்துகிட்டே இருக்குன்னு சொல்லி ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் பண்றாங்க. அந்த மனநலம் பாதிக்கப்பட்ட அந்த பொண்ணு 3 மாசம் கர்ப்பிணியா இருக்கிறா. அதுக்கடுத்து என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு கேட்டா, அக்கம் பக்கம் வீட்டை சேர்ந்த ஒரு 2 சிறார்கள், அந்த செய்தியில போடுறாங்க, 2 சிறுவர்கள் அந்த பிள்ளைய கர்ப்பமாயிட்டாங்க அப்படின்றது. கர்ப்பமாக்குற அளவுக்கு அவன் வந்திருக்கிறான். கர்ப்பமாக்குறனா என்னன்னு தெரிஞ்சிருக்குது. அப்ப அவன் சிறுவனா அவன்? அப்ப அவனை பிடிச்சி சிறுவன், அவனை பிடிச்சி சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் சேர்த்தார்கள் அப்படின்னா அவன் திருந்ததுக்கு வாய்ப்பே இல்லையே. அப்போ இங்க தண்டனைகள் கடுமையாக்கப்படணும். இது மாதிரியான ஒருத்தர் வெட்டி கொண்டாலும் நம்மள அவ்வளவு கெத்துன்னு சுத்துறான்ல, முதல்ல அந்த கெத்தை உடைக்கணும். இது மாதிரி அவர் மேலே அநியாயமா யார் மேலே கை வச்சனா உனக்கு கடுமையான தண்டனை இருக்கும். அந்த தண்டனையை பார்த்து 4 பேர் திருந்துவான். அதனாலதான் இஸ்லாமிய தண்டனையை பாத்தீங்கன்னா திருடுனா கையை வெட்டுறது, அதுதான் இஸ்லாமிய சட்டம். அதுவும் கையை வெட்டுனா சும்மாலாம் வெட்டுறல, நடு ரோட்ல நிக்க வச்சு பொதுமக்கள் முன்னாடி அவனுக்கு அவ்வளவு பெரிய தண்டனை கொடுக்கப்படும். அந்த தண்டனையை பார்த்த ஒவ்வொரு பொதுமக்களுக்குமே ஐயோ நம்ம அது மாதிரி செஞ்சிடக்கூடாது, நம்ம கையும் பறி போயிருமே, அவனுக்கு திருடணும்னு நினைக்கும் போது அந்த தண்டனை அவன் கண்ணு முன்னாடி வந்து நிற்கும். அப்ப இப்படிப்பட்ட நிலைமைகள் இருக்கும்போது இங்க தண்டனைகள் கடுமையாக்கப்படணும் அப்படிங்கறதுதான் இதுக்கு ஒரே தீர்வு. அதனால இது மாதிரியான நிலவரங்கள் இருக்கும்போது இங்க தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு காவல்துறை இங்க சிறப்பான ஆட்சி நடந்துட்டு இருந்தாலும் இது மாதிரியான விஷயங்கள், இந்த போதையோட விஷயங்களை, இந்த அராஜக, இந்த ரவுடிசத்தோட விஷயத்துல தமிழ்நாடு அரசு இன்னும் கூடுதல் நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கறதான் இன்னைக்கு பொதுமக்கள் அரசுக்கு முன்னாடி வைக்கக்கூடிய முதல் கோரிக்கையா இருந்துட்டு இருக்கு. இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம பேட்டை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
Pettai TV ஹஜ் உம்ரா சர்வீஸ் உங்கள் உம்ராவை முழு இபாதத்தில் கழித்து முறையான வழிகாட்டலுடன் செய்வோம். மக்கா மதினாவில் ஹரமுக்கு மிக அருகில் தங்குமிடம், தரமான தமிழக உணவு, ஒவ்வொரு வேளையும் இரு வகையான உணவு வகைகள், 100க்கும் மேற்பட்ட வரலாற்று இடங்களை பார்வையிடலாம். இவை அனைத்தும் முழு மன திருப்தியுடன் முழுமையான இபாதத்தில் மிக குறைந்த விலையில் செய்திட கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
பேட்டை பராக்.